annamalai வந்து ஒரு பொடியன். பொடியனுக்கு வந்து நாலு வருஷத்துக்கு முன்னால் அரசியலுக்கு வந்த ஒரு பொடியனுக்கு வந்து நீங்க மாநில தலைவரை கொடுத்து வச்சீங்கன்னா அவன் இப்படிதான் வளருவான்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே இருந்தவர்.
உனக்கெல்லாம் தலைவர் selvaperunthagai பற்றி பேசுவதற்கு நீ நான் வசிப்பதற்கு கூட உனக்கு தகுதி கிடையாது.
ஆனா அந்த annamalaiக்கு பதில் சொல்ற நிலை இருக்கே.
அவருக்கும் இவருக்கும் வர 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 அதை நீங்க பிஜேபி தான் குறை சொல்லணும். எந்த பைத்தியக்காரனா எதுக்கு வச்சிருக்கிறீங்க? குற்ற வழக்கும் பின்னணியும் இருந்தாலே ஒருவரை நீ வந்து ஹிஸ்டரி ஷீட்டர்னு பேசிடுவான்னா நீதிமன்றம் அமித்ஷாவை பார்த்து தடிப்பார் என்றது. வெளிநாட்டு ஊடகங்கள் காரி துப்பியது. நீ யார தலைவர் சொல்றியோ அந்த நரேந்திர மோடியை. பில்கிஸ் பானுடைய வழக்கை வந்து உலகமும் சமுதாயம் மறந்துடுமா? ஏண்டா கேடு கட்டவர்களே, அசிங்கம் பிடித்தவர்களே, பெண்களை கற்பழித்த அயோக்கியர்களின் கட்சிக்கு சொந்தக்காரர்களே, உனக்கெல்லாம் தகுதி இருக்குது annamalai இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு?
இல்ல இப்ப annamalai மீது வந்து நாங்க வழக்குகள் போட முடியும், ஆனாலும் அதை செய்யாம இருக்கிறோம் அப்படின்ற ஸ்டாண்ட் ஏன்?
ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு கூட தகுதி இல்லைங்க அந்த annamalaiக்கெல்லாம். இன்றைக்கு இன்றைக்கு அவருடைய வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டார் மரியாதைக்குரிய முதல்வர். என்னைக்கு போவார் பிரைம் மினிஸ்டர் மணிப்பூருக்கு? கேட்டு சொல்லுங்க annamalai, உன் தகுதி இருக்கா இப்ப கேட்கறேன் நான்.
ரஷ்யாவுக்கு போயிருக்காரு.
திரும்ப ஜோக் பண்ணி நான் சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது,
South Beatின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர், உங்கள் தலைவர் selvaperunthagai annamalaiக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தார். அதில் annamalaiக்கு எச்சரிக்கைலாம் விட்டிருந்தார், எந்தெந்த அடிப்படையில் அவர் கைது செய்யப்படுவார் அவர் சொன்னதுக்கு அப்படின்லாம். அவர் annamalai ப்ரெஸ் மீட்டில் கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் ஆருத்ரா பற்றி கேட்குறீங்களே, மூணு வருஷமாக இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, அதோட ப்ராசஸ் மாநில அரசுக்கு தானே தெரியும், முதலமைச்சருக்கு தானே தெரியும், இதில் பாஜகவே குற்றவாளினாலும் அவங்களை நீங்கள் தண்டிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு ஐபிஎஸ் படித்தவருக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். மேட்ரு வந்து அண்டர் ட்ரையலில் இருக்குது, விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து தண்டிப்பதை பற்றி இப்போ கேள்வியே இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா? இல்லை ஹேமந்த் சோரன் வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா? விசாரணை.
விசாரணையில் இருக்கு.
அப்புறம் இது வந்து நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக, ஏன்னா அவர் நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறாரா இல்லை தண்டிக்கப்படுவதை பற்றி பேசுகிறாரா அப்படின்னா நடவடிக்கை தான். அவர் சொல்கிறது நடவடிக்கை தான். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றாலே விசாரணை தேவை உங்களை. அப்போது இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ மாநில அரசு சப்ஜெக்ட் ஏன்னா தலைவர் selvaperunthagai வந்து இந்த மாநில அரசு ரீதியாகத்தான் annamalai பேசியதற்கு பதிலடி கொடுக்குறார். இப்போ இதில் வந்து அண்டர் ட்ரையலில் ஒரு மேட்டர் விசாரணையில் இருக்குதுன்னா எல்லா விஷயமும் ஒரே மாதிரி கிடையாது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஆருத்ராக்கு என்ன விஷயம் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிந்து அதில் மணி லாண்டரிங் நடந்திருக்கு. இங்கே சம்பாதிச்ச பணத்தை வந்து பல்வேறு கல்ஃப் கண்ட்ரீஸுக்கு வந்து அதை பம்ப் பண்ணி ஹவாலா மூலமாக கொண்டு போய் அங்கிருந்து வர்றவனை எங்கே கொண்டு வச்சு எத்தனை பேருக்கு சம்மன் போயிருக்கு. எனக்கு விவரம் தெரிஞ்சு வழக்கறிஞராகவே நிறைய பேரை பார்த்துருக்கேன். அது எத்தனை பேர் வந்து இன்னும் வந்து விசாரணைக்கு கூட அப்பியர் ஆகலை. அந்த அளவுக்கு இடியாப்ப சிக்கலாக அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
அதாவது தெளிவா தெரியுது, பிஜேபியில் உள்ள நபர்தான் இதை ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு. இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒருவர் வெளிநாட்டிலும், அவர் வந்து சம்மனுக்கு இன்னும் அப்பியர் ஆகாம அந்த சம்மனை குவாஷ் பண்ண சொல்லி கோர்ட்ல நின்றுக்கிட்டு அது வந்து பல நாளா போய்கிட்டு நிறைய பேருக்கு அதுல எல்ஓசி கொடுத்துட்டு வெளிநாட்டுல ஒளிஞ்சிருக்கிறாங்க நிறைய பேர். அதுல ரெண்டு மூணு பேரை அங்கிருந்தும் பிடிச்சி வந்துட்டு இப்படி அரசு எல்லா கேஸும் ஒரே மாதிரி கிடையாது. இப்போ ஒரு ஒரு சின்ன ஸ்கேம் பண்றாங்க, இப்போ செந்தில் பாலாஜி வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க மரியாதைக்குரிய அமைச்சரை அப்படின்னா அது சம்மந்தப்பட்டவங்க மொத்தம் ஒரு அஞ்சாறு பேர் அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாருமே இதுக்குள்ளேயே தான் நிக்கிறாங்க, இந்த இடத்துக்குள்ளேயே தான் நிக்கிறாங்க. அப்ப எல்லாரையும் தெரியும். ஆனால் இது வந்து பணத்தை முழுத்த முழுமையாக சுருட்டி அண்ணாமலையுடைய தயவில் அண்ணாமலையுடைய ஆதரவில் தான் அவர் இருந்தார் என்று பாதிக்கப்பட்ட நிறைய பேரும் சரி, அவருடைய புகைப்படங்கள் மூலமாகவும் சரி வெளிப்படுவது அதுதான். அதை வச்சு பணத்தை வந்து பெரிய இடங்களுக்கு கொண்டு போய் அதை பல இடங்களாக பிரிந்து அதை விசாரிக்கக்கூடிய ப்ராசஸே பறந்து விரிஞ்சிருக்கு.
இல்ல, அவரு அந்த பேட்டியில இன்னொரு விஷயம் என்னன்னா, selvaperunthagai ரவுடி ஷீட்டர்னு சொல்றாரு. அதான் முன்னாள் ரவுடி ஷீட்டர் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற சொல்றாரு. அதை பத்தி பேசுவோம். தமிழ்நாட்டுல திமுக தானே ஆட்சியில இருக்கீங்க, பாஜக ஆட்சியில இருக்கு, நாங்களா காப்பாத்த போறோம் அப்படிங்கிறாரு. அந்த கேள்வியில் ஒரு நியாயம் இல்லையா?
அதாவது ஒரு முக்கியமான இந்த ஒரு கொலையின் பின்னணியில் வந்து இதை பேசுறாங்க. தடிப்பா நான் என்ன கேட்கறேன்னா, annamalai இப்படி இந்த ரெண்டுக்குமே நான் பதில் சொல்றேன். ஒரு அண்ணாமலைக்கு வந்து நாவடக்கம் தேவை அப்படின்னு. annamalai வந்து ஒரு பொடியன். ஆப்வியஸ்லி என்னன்னா அரசியல்ல வந்து அந்த அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷமா இல்ல இல்ல கண்டிப்பா சொல்லலாம்.
இல்ல, அது எல்லாரும் ஒரு ஒருத்தரும் பொ- அப்படி சொல்லலாமா நம்ம?
சொல்லுங்க, நே நேம்மி யார் யாருன்னு நீங்க சொல்லுங்க. மொத்த அனுபவம் என்ன அண்ணாமலைக்கு? அதாவது அவங்க வைக்கிற பதவின்னு ஒண்ணு இருக்கணும். ஒரு பொடியனுக்கு வந்து நாலு வருஷத்துக்கு முன்னால் அரசியலுக்கு வந்த ஒரு பொடியனுக்கு வந்து நீங்க மாநில தலைவரை கொடுத்து வச்சீங்கன்னா அவன் இப்படிதான் வளருவான், அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே இருந்தவரு.
அப்ப போயிட்டு அப்ப போலீஸ் ஆபீசர்ல வந்து வேற ஏதாவது பதவி கொடுங்க, டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் எதுவும் ஒன்னா ஒரு போலீஸ் அதிகாரியுடைய கோணத்திலேயே நீங்க ஒரு பள்ளி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அதனாலேயே நீங்க உங்க குடும்பத்தை கரெக்டா நடத்திடுவீங்கன்னு என்னால சொல்ல முடியுமா? நீங்கள் ஒரு சிறந்த செய்தி நிறுவனத்தினுடைய தலைவர், அதனாலேயே ஒரு நாட்டை கரெக்டா நடத்திடுவீங்கன்னு என்னால சொல்ல முடியுமா?
சரி, இருபதாயிரம் புக்கெல்லாம் படிச்சிருக்கேன்னாரு.
சொல்லும் போது நீங்க சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன். அப்போ அவர் என்ன ரோபோ ரஜினிகாந்தா என்ன? நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி புக்கை படிச்சுட்டு சரி உங்க பாயிண்டே எடுத்துக்கிறேன், இருபதாயிரம் புக்கை படிச்ச மிகப்பெரிய மெத்த படித்த மாமேதை, அதனால நீங்க நல்லா அரசியல் தலைவர் ஆயிடுவீங்களா? படித்தவர்கள் வந்து இந்த நாட்டை ஆண்டிருக்க முடியும், சிறப்பாக செயல்பட்டு இருக்க முடியும் அப்படின்னா நல்லா படிச்சவங்க, மருத்துவராக இருக்கிறவங்க எல்லாமே லைன்ல நிக்கிறாங்களே, ஏன் மத்தவங்க எல்லாம் அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க? பள்ளிக்கூடம் பக்கமே போகாத கர்ம வீரர் காமராஜர் எல்லாமே சிறந்த ஆட்சியை கொடுத்தாங்களே. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, let me come to the point. ஒரு தலைவரை இவ்வளவு பெரிய அந்தஸ்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் annamalai சாதி திமிரோடு பேசுகிறார் என்று நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா annamalai மாதிரி ரெட்டனா கூட அவர் பேசல. அண்ணா நான் வந்து நான் கோட்டால வந்தவன் கிடையாதுண்ணா அப்படின்னு நீ ஒரு இடத்துல பேசிட்டு அப்படியே ஒரு ஆறு மாசம் முன்னால் ரிவைண்ட் அடிச்சு பார்த்தா கோட்டால வந்த எனக்கு வந்து அந்த கோட்டாவோட கஷ்டம் தெரியும்னு பேசுற. உன்ன மாதிரி ரெட்டனாக்கு படைச்சவர் நினைச்சியா? இல்ல அரசியல் அனுபவம் இல்லாதவர் நினைச்சியா? இல்ல கையில கொண்டு வந்து அப்படியே எல்லாத்தையும் கொடுத்து நீ ஐபிஎஸ்ஆ இருக்கிற வா, உன்னுடைய பின்புலம் நல்லா இருக்குது, நீ நல்ல ஒரு இடைநிலை சாதியில இருந்து வந்திருக்கிற, உன்னோட பின்புலம் நல்லா இருக்குது, உன்னை அப்படியே உனக்கு ஒரே ஸ்ட்ராங்கா கொடுத்து மாநில துணைத் தலைவர் கொடுத்து அப்படியே தலைவர் ஆக்கிடுறோம் ஒரு தேசிய கட்சியில். ஒரு நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆன பத்தாண்டுகளுக்கு நெருக்க ஆட்சி செய்திருந்த தேசத்தை பத்தாண்டுகள் நெருக்க ஆட்சி செய்திருந்த, சொல்ல போனால் சர்வாதிகார போக்கோடு ஆட்சி செய்திருந்த, ஃபுல் பவரோடு இருந்த ஒரு தேசிய கட்சியில தூக்கிட்டு வந்து அப்படியே உட்கார வைக்கப்பட்ட ஆள் தான் நீ. உனக்கெல்லாம் தலைவர் selvaperunthagai பற்றி பேசுவதற்கு நீ நான் வசிப்பதற்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அடிப்படையிலிருந்து பல்வேறு கட்சிகளில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக பயணித்து அதில் கருத்தியல் ரீதியாக கருத்து வேறுபாடு பட்டு வெளியே வந்து போராடி எல்லா இடங்களிலும் சிரமங்களை கஷ்டங்களை பட்டு எல்லா விதத்திலும் தன்னை தயார்படுத்திக் கொண்டு ஒரு தலைவர் என்கின்ற அந்தஸ்துக்கு வந்திருக்கக்கூடியவர் selvaperunthagai.
ஆனா அந்த annamalaiக்கு பதில் சொல்ற நிலை இருக்க.
அவருக்கும் இவருக்கும் வர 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 அதுக்கு வகிக்கிற பதவி எப்படி? அதை நீங்க பிஜேபி தான் குறை சொல்லணும். எந்த பைத்தியக்காரனா எதுக்கு வச்சிருக்கிறீங்க, இவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. தனுஷ் சொல்ற மாதிரி எனக்கு ஃபிகர் மரியாதை விட பிரச்சனை இல்ல, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கா இல்லையாங்கிறத டிஸ்கஸ் பண்றதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய டாபிக்கா இல்ல. உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது காரணம் பிஜேபி தலைவராச்சே, தேசத்தை அடுத்த மூணாவது டேர்முக்கு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆயிற்று மாநிலத்தில. ரெண்டாவது ஐபிஎஸ்ஆ இருக்கிறான், அவர் அடிப்படை அறிவாக இருக்கும்னு நினைக்கிறோமே அவரை பார்த்து.
அப்பா அப்பா அவர் வந்து பொடியனா இருக்க முடியாது இல்லையா?
இல்ல எப்படி அரசியல்ல பொடியன், வார்த்தையை தெளிவாக கவனிங்க. படிப்பறிவில் பொடியன் என்று சொன்னேனா, அவர் வகித்த பொறுப்பில் பொடியன் என்று சொன்னேனா, அவருடைய பின்புலத்தில் அறிவில் தனிப்பட்ட வாழ்க்கையில் பொடியன் என்று சொன்னேனா? என்னோட ரெண்டு வயசு ஒரு வயசு மூத்த ஆளுதான். அப்படி பார்த்தா நான் சொல்ல முடியாது அவர் பொடியன்னு. அரசியல் அனுபவத்தில் என்னோட பொடியன். அப்ப நான் சொல்றது நீங்க எந்த தளத்துல பேசிட்டு இருக்கிறீங்க? அப்ப கமிங் டு the point, ஏன் பொடியன்னு சொல்றேன்? குற்ற வழக்கும் பின்னணியும் இருந்தாலே ஒருவரை நீ வந்து ஹிஸ்டரி ஷீட்டர்னு பேசிடுவான்னா நீதிமன்றம் அமித்ஷாவை பார்த்து தடிப்பார் என்றது. தடிப்பார்னா என்ன? ரவுடி பையன் சொல்லிச்சு. அப்படி சொல்லிச்சா எங்க தலைவரை பார்த்து நீதிமன்றம்? கேட்கிறேன். It's an open challenge to Annamalai. வெளிநாட்டு ஊடகங்கள் காரி துப்பியது. நீ யார தலைவர் சொல்றியோ அந்த நரேந்திர மோடியை பிபிசியில blood stains are there in his hands அப்படின்னு சொன்னது. ரத்த கரைகள் உன் கையில படிஞ்சிருக்கு. உன் கட்சியில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி சொல்றான், ஹர ஹரேன் பாண்டியாவை சொந்த கட்சிக்காரனா இருந்தாலும் கூட ஹரேன் பாண்டியாவை கொன்னது நரேந்திர மோடி தான் அப்படின்னு. நீங்க எல்லாம் பேசுறீங்களா கொலையை பத்தியும் குற்ற பின்னணியை பத்தியும்?
இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு கொலை நடக்குது, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்படுகிறார்.
குற்றத்தில் கண்டிக்க கண்டிக்கப்பட வேண்டியது
அதை பத்தி பேசும்போது கர்நாடகால எத்தனை கொலை நடந்திருக்கு, அங்க எத்தனை கொலை நடந்திருக்குன்ற பேசுறது.
சார். நீ நீங்க நீ நான் என்ன கேக்குறேன்னா, மணிப்பூர் இஷ்யூவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இங்க இன்னைக்கு எல்லா நான் எல்லா தொலைக்காட்சி வாதங்களும் மணிப்பூர் இஷ்யூவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது, மணிப்பூர் இஷ்யூ என்பது ஒரு மாநிலமே ரெண்டா பொளந்து உடைஞ்சு ஒரு குழுக்கு இன்னொரு குழுவுக்கு சண்டை மூட்டி விட்ட பிஜேபியினுடைய அசிங்கத்தை பற்றி பேசினால், ஆயிரக்கணக்கான மக்கள் கொடூரமாக சுட்டு கொலை செய்யப்பட்டு, பெண்கள் நடுரோட்டில் விடப்பட்டு மானபங்கம் செய்யப்பட்டு கொடூரமாக அவர்களை வந்து அசிங்கப்படுத்தப்பட்டு அவர்கள் கற்பழிக்கப்படுவதை வன்புணர்வு செய்யப்படுவதையும் பேசினா, கள்ளக்குறிச்சி சாராய விவகாரத்தை பத்தி பேச மாட்டேங்க. அதுவும் இது ஒண்ணா நீங்க பேசுறீங்கல்ல? ஆனா ஏன் நீங்க பேசுறீங்க அப்படின்னா, ஒரு காங்கிரஸ்காரனா நான் பேசும்போது, எங்க தலைவர் ராகுல் காந்தி மணிப்பூர் போறாருங்க பத்தி பேசும்போது, காங்கிரஸ் கூட்டணியில திமுக இருக்குது, திமுக தமிழ்நாட்டுல ஆட்சி செய்து, அந்த திமுக ஆட்சி செய்யற இடத்துல கொழுப்பெடுத்து போய் ஒரு ஒரு நூறு பேர் குடிச்சு அதுல ஒரு எழுபது பேர் செத்து போயிட்டான். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நிலைப்பாடு தெளிவா இருக்கு. வித்தவனை விட கேவலமான வாங்கி குடிச்சவன் தான். ஏன்னா குடியாரனுக்கு என்னைக்குமே நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் எந்த வகையிலுமே. அப்ப இங்க இருக்குது. இதை நீ கேட்கும் போது உனக்கு டைரக்ட் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி இருக்குது, திமுக வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யுது, தமிழ்நாட்டுல யாரோ கொழுப்பெடுத்தவன் போய் குடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னா அதுக்கு நீ எங்களை கேள்வி கேட்கும் போது நீ தானப்பா பிஜேபி காரன், உன் கட்சி தலைவர் தான் கேட்கிறேன். இதுல நான் சுத்தி வளைக்கலையே, நான் டைரக்டா தான் எங்க பாயிண்ட் நாங்க வர்றோம். அப்போ நீங்கள் ஆட்சி செய்த, நீங்கள் பணி செய்த உங்களுடைய தலைவர்களை பத்தி பேசுறோம். அப்ப நீங்க ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்றதுக்கு முன்னால் அதான் திரும்பவும் சொல்றேன், பகிரங்க எச்சரிக்கை விடுகிற அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை. நீங்க யாரை பார்த்து பேசுறீங்க? எந்த சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் உருவா, ஏற்கனவே ஒரு சமூகத்தில் ஒரு இவ்வளவு பெரிய தலைவர் இறந்த வேதனையிலிருந்து நாங்கள் இன்னும் மீளவில்லை. மீண்டும் அதே சமூகத்திலிருந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியிலே புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவராக அவர்களின் கொள்கையின் ஜோதியை பிடித்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் selvaperunthagai பற்றி annamalai பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை சாதித்திமிர் என்று சொல்லுவேன். அப்போ உனக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு தெம்பு வருதுன்னு சொன்னா, பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு சூழல்களிலே ஒன்றோ இரண்டோ வழக்குகளில் மாட்டி எல்லார் மேலேயும் தான் குற்ற வழக்குகள் ஒன்று ரெண்டு அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி வந்துருது. Until or unless proven they are not guilty. ஆனால் உங்களுடைய வழக்கில் தான் எஹ்சான் ஜாஃபரியுடைய மனைவி போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தீஸ்தா செட்டில்வாட்டும் ஆர் பி ஸ்ரீகுமாரும் போய் வாதாடினது உலகமும் சமுதாயமும் மறந்துடுமா? பில்கிஸ் பானுடைய வழக்கை வந்து உலகமும் சமுதாயம் மறந்துடுமா? ஏண்டா கேடு கட்டவர்களே, அசிங்கம் பிடித்தவர்களே, பெண்களை கற்பழித்த அயோக்கியர்களின் கட்சிக்கு சொந்தக்காரர்களே, உனக்கெல்லாம் தகுதி இருக்குது annamalai இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு? அப்படின்னு இங்க கேஸ் வாங்கி வந்துருச்சு. காலத்தால் சூழலால் சில கிரிமினல் வழக்குகளில் எல்லாருமே பொது பொதுவாக இருக்கும்போது உங்களை லாக் பண்ணுவாங்க.
இப்ப நீங்களே சொன்னீங்க, இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை அப்படிங்கிறது அதுக்கான குற்றவாளி யாரு, அதுக்கான நீதி என்ன அப்படின்றது தேடுறது கடந்து இது annamalai vs selvaperunthagai மாறுது இல்ல?
ஏன் மாறுது அப்படின்னா, annamalai திசை திருப்புகிறார் தன்னுடைய கட்சிக்காரர்கள் கண்டிச்சு.
இல்ல, அண்ணாமலையும் அந்த கொலையை கண்டிக்கிறாரு, பாஜகவும் சொல்றாங்க தலித்து தலித்துகளுக்கு எதிரான அரசா இது இருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்களே.
நாங்க சொல்ல வர்றது என்ன, நான் சொல்ல வரக்கூடிய பாயிண்ட் என்ன சார்? திராவிடம் என்கின்ற சித்தாந்தத்தோடு நான் வேறுபடுகிறேன், திராவிடம் எங்களுக்கான இடத்தை கொடுக்கவில்லை என்றுதான் அண்ணன் மரியாதைக்குரிய மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் அவர் கடுமையாக சித்தாந்த ரீதியாக எதிர்த்தது இவர்களை தான். அப்படி பாத்தீங்கன்னா அது அந்த ஆங்கிள் அவங்க வரதா இருந்தா தலித்து யாரு தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறா? இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எம்பி ஆ ராசா பேசுறது நீங்க கேட்கலையா?
நாங்களாம் இலங்கைக்கு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நான் அவருடைய புள்ளை இன்னைக்கு இங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணு லண்டன்ல படிச்சுட்டு இருக்கு. இதுக்கு காரணம் திராவிடம், தந்தை பெரியார், இந்த மண். அப்ப நீ எப்படி உன்னுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? பீகார்ல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து குடும்பத்துக்கு ஊர்வலம் போகணும்னு சொன்னா கூட போலீஸ் பாதுகாப்பு கேட்கறான். எதுக்குன்னா அவன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன். அப்படி இருக்கா இங்க என்ன சார்? ஒரு இரண்டு சம்பவங்கள் அள்ளி போட்டு ஐம்பது படியை பார்க்கணும். சிந்தனை சிதனத்தை பார்க்க கூடாதுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை சிந்தனை சிதனத்தையும் பார்ப்போம், ஆனால் அதை சிந்தனை சிதனங்கிற அந்தஸ்தில் வச்சே பார்ப்போம். அரசுனா எல்லாமே இருக்கதான் செய்யும், தப்ப ஒத்துக்காமையா இருக்குது. மணிப்பூர் விவகாரத்தை எழுபத்தி ஆறு நாட்கள் ஒரு மாநிலமே இரண்டாக பிளந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு மாநிலத்தை போய் பற்றி வாய் திறப்பதற்கு எழுபத்தி ஆறு நாட்கள் பிரதமருக்கு. இந்த இஷ்யூல ஒரு விஷயத்தையும் நான் மறைக்க விரும்பல. இந்த அரசு ஒன்றையும் மறைக்காது, ஒன்றையும் பின்வாங்காது, எல்லாவற்றையும் விசாரிக்கும், ஓபன் புக்கா எல்லாத்தையும் எல்லா டிஸ்கஷனையும் டிபேட்டையும் வந்து சந்திக்கும் இந்த அரசு என்று சொன்னவர் தமிழ்நாடு முதல்வர். அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா நானும் அதுல மாறுபடலையே.
இல்ல, அது கூட நடக்காம தடுத்திருக்கணும்ன்றது தானே.
நீ ஏன் உள்ள போடுற, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கறேன். நீ எதுக்கு அதை பேசுற? உனக்கு அருகதை இருக்கா அதை பத்தி பேசுறதுக்கு? நாங்க பாத்துக்கிறோம் தான் சொல்றோம்.
அவங்க ஒரு அரசியல் கட்சி சார்.
அருகதை வேணும்ல, அரசியல் கட்சினா தகுதி வந்துருமா? குடிகாரர்கள் அமைப்புன்னு கூட தான் ஒரு அமைப்பு இருக்குது, மது பிரியர்கள் அமைப்புன்னு. அவங்க வந்து குடிக்கிறதா பேசலாமா? தகுதி வேணும்ல, அவங்களும் ஒரு அமைப்பு தான் சார். அடிப்படை தகுதின்னு ஒண்ணு இருக்குல்ல. நீ இங்க வா, உன்னுடைய வேதனையை தெரிவி, தயவு செஞ்சு அமைதியா போயிடு, நீ எல்லாம் இங்க பேசவே கூடாதுன்ற நான். இதுதான் என்னுடைய பாயிண்ட். பாரதிய ஜனதா கட்சிக்கோ தலித் சமூகத்தின் மீது அவர்கள் படக்கூடிய அக்கறைக்கோ சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கான அடிப்படை அருகதையோ, Biren Singh is the architect behind the ethnic cleansing that is happening in Manipur என்று சொல்வது யார் தெரியுமா? பிஜேபியினுடைய சுராச்சந்த்பூருடைய எம்எல்ஏ ஹவுகிப். பிஜேபி எம்எல்ஏ சொல்லிட்டு இருக்கிறான், போய் அவனை கேளு எப்படா இதான் நடக்குது அப்படின்னு சொல்லி. இங்க நடந்த கொலை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசினுடைய ஒரு ஃபெயிலியரானு கேட்டா சத்தியமா ஃபெயிலியர் தான். இதை கவனிச்சிருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய தலைவரை இழந்து மிகப்பெரிய மனவேதனையில் உழன்று கொண்டிருக்கிறோம். தலித் சமூகத்தை முன்னிறுத்திய எங்களோடெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் பார்த்து வியந்த ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாகி வந்த உருவெடுத்து வந்த மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் இதில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பின்விளைவுகளும் பின்னடைவுகளும் ஏற்படும் என்பதிலும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதையும் பதிய வைக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு அவருடைய வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டார் மரியாதைக்குரிய முதல்வர். என்னைக்கு போவார் பிரைம் மினிஸ்டர் மணிப்பூருக்கு? கேட்டு சொல்லுங்க annamalai, உன் தகுதி இருக்கா இப்ப கேட்கறேன்னா. அவர் வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டார். ஒரு கொலை, ஆனா அந்த ஒரு கொலை ஒரு கோடி பேருடைய இறப்புக்கு சமம், அதை மறுக்கவே இல்லைனா. ஆனா ஸ்பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டார் முதல்வர். இப்போவியா எப்ப போவார் பிரதமர்? கேட்டு சொல்லு.
சார், ரஷ்யாவுக்கு போயிருக்காரு.
திரும்ப ஜோக் பண்றீங்க. நான் சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது, நான் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க ஏன் ஜோக் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் அவங்க லட்சணம்.
இதுவே இதே முதல்வர் உடம்பு சரியில்லை, எல்லாருக்கும் வர்றதுதான் உடல் உபாதைகள் என்பது ஏதாவது. இந்த நேரம் பார்த்தீங்க போயிருந்தாரு வைங்க, என்ன மாதிரி ஒண்ணு பேசியிருப்பாங்க. இதே annamalai வாய் வச்சுட்டு சும்மா வாய் துடுக்கா பேசியிருக்க மாட்டார். அவருக்கு வாய் அதிகம்னு நான் மட்டும் சொல்லல, அவங்களோட கூட்டணியில் இருந்த எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு, நாவடக்கம் தேவை annamalaiக்கு. இது பின்விளைவுகள் இருக்கும், முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். ராஜா எவ்வளவு நாள் இதெல்லாம்?
இல்ல இப்ப annamalai மீது வந்து நாங்க வழக்குகள் போட முடியும், ஆனாலும் அதை செய்யாம இருக்கிறோம் அப்படின்ற ஸ்டாண்ட் ஏன்?
ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு கூட தகுதி இல்லைங்க அந்த annamalaiக்கெல்லாம். நம்ம எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது மானம் உள்ளவர்கள் நூறு பேரோட மோதலாம், மானம் இல்லாதவங்க கிட்ட நம்ம வந்து மோத முடியாது. annamalai பேசுகின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி விடுமோ ஏற்படுத்தி விடுமோ என்பதற்குத்தான் பதிலடியே தவிர, நேரடியாக தலைவர் selvaperunthagai போன்ற தகுதி படைத்த பெரும் தலைவர்கள் எல்லாம் annamalai போன்ற பொடியர்களுக்கு பதில் சொல்வது தகுதியற்றது, நியாயமற்றது என்று நாங்களே கண்டிப்போம். ஆனா இதெல்லாம் தலைவர் நீங்களாம் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் நீங்க வந்து annamalaiக்கு இந்த எல்லாம் தரக்கூடாது என்றே நாங்கள் சொல்லுவோம். இப்போ கூட நான் திரும்ப உங்ககிட்ட உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின், இந்த வியூவர்ஸ் கூட அது ஒரு கொஸ்டினா எடுத்துக்கலாம். பிஜேபி என்பதை தாண்டி நின்றால் annamalaiக்கு வந்து அட்ரஸ் கிடையாது, எக்ஸ் ஐபிஎஸ்ங்கிறத தவிர. ஆனால் காங்கிரஸ் என்பதை தாண்டி நின்றால் கூட தலைவர் selvaperunthagai வந்து அட்ரஸ் இருக்கு. ஏன்னா உருவாகி வந்த தலைவர், கட்சியிலே பணி செய்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு அமைப்புகளிலே பல்வேறு பொறுப்புகளிலே வகித்து வந்து பல்வேறு நெருக்கடிகளை கஷ்ட கஷ்டங்களை சிறைகளை பார்த்து வந்து உருவாகி வந்த ஒரு தலைவர். அவர் போய் இவர் நாலு வருஷத்துல உருவாக்கி வந்த ஒரு சைனா பேசுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது ஒரு உருக்குச்சி பிடிச்சு வைக்கப்பட்ட பொம்மை. ஆட்சி அதிகாரத்துக்கு பிஜேபி இறங்கணும்னு ஒரு நிலைமையை பாருங்க. பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியிலே இல்லாத ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படி பாத்தீங்கன்னா தலைவர் selvaperunthagai இன்னைக்கு நின்று கட்சியை வலுப்படுத்தி பலப்படுத்தி அனைவரையும் ஒருங்கிணைத்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்து தமிழக அரசோடும் ஒருங்கிணைந்து நின்று அதே நேரத்தில் தன் சொந்த கட்சியும் வளர வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே பேசி அது சர்ச்சையாகி அதற்கு விளக்கம் கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜெட் வேகத்தில கட்சியை வளர்த்து செல்லக்கூடிய ஒரு இந்தியாவுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த பாரம்பரியமிக்க கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் ஐபிஎஸ் பணியிலேயே ஃபெயிலியர் ஆகி அங்க ஏதோ ஹனி டிராப்பிங் பண்ணி ஏற்கனவே எஸ் டி குமாரசாமி வீட்டுல ஏதோ பஞ்சாயத்தாகி அங்கிருந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடி வந்து நான் பிஜேபி எதிர்க்க போறேன் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பத்தில் எதிர்த்து, கடுமையாக எதிர்த்து, அப்துல் கலாம் கனவை நிறைவேற்ற போறேன்னு சொல்லி ரஜினி கட்சியில சேர போறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் பேரம் சரியா பணியாம வேற ஆள் மூலமா தூது விட்டு பேரம் பேசி துணைத் தலைவராகி கையை கட்டி நின்று கையை கட்டி நின்னவனுக்கே காலாவாரி விட்டு நீ திரும்ப ஒரு தலைவராகி இன்றைக்கு இவ்வளவு. அது மாதிரி I am proud கன்னடிகான்னு அங்க பேசிட்டு அதுக்கப்புறம் திமுக ஐடி விங் தான் பரப்புதுன்னு ஒரு பொய்யை, பச்சை பொய்யை பேசி நேத்துக்கும் இன்னைக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகளை உள்ள இவரும் அவரும் ஒன்று கிடையாது. annamalai எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய இந்த மறைவின் விஷயத்தில் அரசியல் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும், எடுக்கக்கூடிய அரசு தான் இந்த அரசு. அதை பல்வேறு சம்பவங்களிலே நம்ம பார்த்திருக்கிறோம். இனி நேரடியாக முதல்வரே உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தார்.
முதல்வரே நேரடியாக வீட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாரு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள்
இல்ல, முதல்வரே போயிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர்களும் போயிருக்கிறாங்க, எடப்பாடி போயிருக்காரு, அன்புமணி போயிருக்காரு.
வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. annamalai திரும்பவும் சொல்றேன், பெரிய தலைவர்களை பத்தி எடப்பாடி is also leader. அவர் அவர் வந்து எஸ்கலேட் ஆகி பொதுச் செயலாளராகவும் முதல்வரான விதம் வேணா தப்பா இருக்கலாம். He has got background and history. அந்த மாதிரி இந்த ஆளுக்கு என்ன இருக்கு? ஸோ அவரோட போய் இவரை கம்பேர் பண்ணாதீங்க. எடப்பாடி பழனிசாமியோட போய் நான் ஏதோ திமுக கூட்டணியில் இருக்கிற திமுக தான் பேசுறேன் கூட நீங்க நினைச்சிட வேணாம். அதிமுக தான் அவங்களும் ஒரு லீடர். நிறைய பேருக்கு அருவருப்பா இருக்குங்க இவரை பார்த்தாலே. ஏன்னா ஒரு என்ன அந்தஸ்துல வைக்கணுமோ அந்த அந்தஸ்துல வைக்காம வைக்கிறதுனால ஓவர் துடிப்பு. அதனால இவர் போய் பார்த்ததை நீங்க ஒரு பெருசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மா மரியாதைக்குரிய முதல்வர் பார்த்திருப்பது என்பது அது எந்த அளவுக்கு how seriously he's involved in this matter அப்படிங்கிறது உங்களுக்கு உணர்த்தும். இன்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட நான் பேசும்போது கூட நாங்கள் வந்து இந்த மாதிரி தனிப்படையில் அதில் பிஸியாக இருக்கிறோம் அப்படின்னு பேசும்போது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா அது சம்பந்தமான துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருப்பது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். Strict action will be taken by the Tamil Nadu government. We hopefully we are hopefully waiting for the result to come. கண்டிப்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மறைவு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. அதற்கான நல்ல தீர்வை, இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கான ஒரு வடிவை தமிழக அரசு எடுக்கும். இதில் அரசியல் செய்யாமல் annamalai போன்ற அரசியல் அரைவேக்காடுகள் ஒதுங்கி நிற்பது நல்லது.
நன்றி சார், நன்றி. Thanks.